மரண வீட்டில் இரவு ஏற்பட்ட மோதல், வீதியில் சடலமாக மீட்கப்பட்ட நபர் அதிர்ச்சி சம்பவம். இலங்கையிலிருந்து மனித கடத்தல் விசாரணையில் முக்கிய சந்தேக நபர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். ரணிலுக்கு ஆதரவாக ராஜபக்ச குடும்பத்தினர் பலர், குடும்பத்தில் ஏற்பட்ட விரிசல். மன்னாரில் இளம் பட்டதாரி பெண்ணின் மரணம், விசாரணைகளை வலியுறுத்தி சுகாதார அமைச்சுக்கு கடிதம். வெளிநாட்டிலிருந்து வந்த மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். மொனராகலை பிபிலி மகியங்கனை பிரதான வீதியிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக ரிதிமாலியத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் ஊரணிய பன்னிரண்டாம் கட்டையைச் சேர்ந்த அறுபது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு குறித்த பகுதியிலுள்ள மரண வீடொன்றில் இரவு பதினோரு மணியளவில் ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறி ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சடலமாக மீட்கப்பட்ட நபர் மரண வீட்டில் ஏற்பட்ட கைகலப்பில் உயிரிழந்து இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கப்படுவதோடு பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் ரிதிமாலியத்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இலங்கையிலிருந்து முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் மனித கடத்தல் சம்பவத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முக்கிய சந்தேக நபரை என் ஐ ஏ இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. என் ஐ ஏ என்ற இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பு நடாத்திய விசாரணையில் சந்தேக நபர் தனது சகாக்களுடன் சேர்ந்து குறித்த இலங்கையர்களை தொடருந்துகள், சிற்றுந்துகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் மூலம் மங்களூருக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை ஒரு படகில் அடைத்து வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கடத்தல்காரர்களிடமிருந்து பதிமூன்று இலங்கையர்கள் மீட்கப்பட்ட நிலையில் மங்களூரு நகர போலீசாரால் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கடத்தலில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய ஈசன் என்ற இலங்கையரும் தொடர்பு கொண்டிருந்தார் என்று என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. அவர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் கூட்டு சேர்ந்து முப்பத்தெட்டு இலங்கையர்களை தமிழ்நாட்டிற்குள் பல்வேறு இடங்களுக்கு சட்டவிரோதமாக அழைத்து வந்துள்ளார். கனடாவிற்கு இடம்பெயர்ந்ததற்கான சட்டபூர்வமான ஆவணங்களை பெறுவதற்கு அவர்களுக்கு உதவுவதாக உறுதியளிக்கப்பட்டதாக என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தலைமறைவான மூன்று பேர் உட்பட பத்து பேர் மீது என் ஐ ஏ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தலைமறைவான எஞ்சியவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்துள்ள தீர்மானம் காரணமாக ராஜபக்ச குடும்பத்திற்குள் கருத்து வேறுபாடுகள் எழுந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தவர்கள் உட்பட ராஜபக்ச குடும்பத்தவர்கள் பலர் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர். முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவும் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவும் ரணிலுக்கு ஆதரவளிப்பதுடன் அவருக்கே கட்சி ஆதரவளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளன. மஹிந்தவின் ஏனைய புதல்வர்களும் இதே நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. யோசித ரோகிதவின் சந்தைப்படுத்தல் நிறுவனத்தைச் சேர்ந்த குழுவிடம் ரணிலின் பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இருப்பினும் நாமல் ராஜபக்ச கட்சி தனது சொந்த வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்பதில் உறுதியாக காணப்படுகின்றனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணைகள் நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் திகதி உயிரிழந்துள்ளார். அண்மையில் குழந்தை பிரசவித்த இருபத்தேழு வயதான குறித்த பெண் குருதிப்போக்கு காரணமாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்து வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் இந்த விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை பாதுகாக்கும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வழமையான மருத்துவ தவறுகள் போன்று இந்த சம்பவத்தை மாற்றுவதற்கு முனைவதாகவும் தவறிழைத்தவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மூன்று பயணிகளை விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். முப்பத்தாறு ஐபோன்கள் மற்றும் ஆறு மடிக்கணினிகள் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டு வந்து தீர்வை வரி செலுத்தாமல் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வெளியே கொண்டு சென்ற மூவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொழும்பு தெமெட்டகொட பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து வயதிற்கு இடைப்பட்ட வர்த்தகர்கள் மூவர் என தெரிய வந்துள்ளது. விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் போது அவர்களது பயணப்பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுங்கத்துறை இணை இயக்குநர் சுங்கசாவடி சோதனை நடத்தி கையிருப்பு மற்றும் மடிக்கணினிகளை பறிமுதல் செய்து மூவருக்கும் பதினாறு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளார்கள்.